ஹாய் மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகேவா? ரொம்ப சங்கடமாக இருக்குது. ஏன்னா வந்து லைவ் வர முடியல. லைவ் வந்தாச்சு அப்படின்னாக்கி கொஞ்சம் நம்ம வந்து லைவாகவே வந்து நிறைய பேர்த்த வந்து நிறையா விஷயங்கள் நிறைய பேர்த்த வந்து அறுத்து கிழிக்கலாம். புரியுதா உங்களுக்கு? அதனால் வரும் வரும் விரைவில் வரும். ஓகேவா? அதாவது லைவுக்காண்டி தான் நான் வெயிட்டிங். இப்போ இருந்தாலுமே வந்து டெய்லி ஒவ்வொரு வீடியோ நம்ம வந்து அப்லோட் பண்ண வேண்டிய இருக்குது. ஏன்னா வந்து வீடியோ அப்லோடு பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து எது நேரலை வந்து விரைவில் வந்து ஆன் ஆகுமா. அது வந்து ஏதோ ஒரு நான் ஏதோ ஐநூறு சப்ஸ்கிரைபர் ஏதோ ஆகுனா ஏதோ ஒன்று சொல்கிறாங்க, ஒன்றும் புரியல கைட்லைன்ஸு. பார்ப்போம், அது வந்து ஆகக்கூடிய நேரம் ஆகட்டு. ஓகேவா? நிறைய விஷயங்கள் பேசலாம். ஓகேவா? ஒரு நம்ம வந்து மூணு நாள் நானும் நம்மளும் வரல, அதை பற்றி நிறைய விஷயங்களை நம்ம வந்து பேசலாம். நிறையா இருக்குது விஷயத்த பேசுகிறதுக்கு. ஆனால் வந்து நான் வந்து சிங்கிளாக வந்து எனக்கு வந்து பேசுகிறதுக்கு நான் என்னத்தை சொல்லணும்னு எனக்கு எதுவுமே தெரியலை, ஓப்பனாக சொல்ல போனால். ஏன்னா நம்ம வந்து மனசில் இருக்கிறத டக்கு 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 டக்குன்னு சொல்லிட்டு போய்கிட்டே இருப்பேன். நம்ம வந்து அப்படி யோசித்து எடுத்து இந்த விஷயத்தை பற்றி பேசலாமா, இன்றைக்கி இதை பற்றி பேசலாமா, இன்றைக்கி இந்த கண்டென்ட்டை எடுக்கலாமா அப்படிங்கிற இது வந்து எனக்கு தெரியாது. அது எல்லாமே தெரிஞ்சு எல்லாம் குல்பி வாக்கி தெரிஞ்சும். புரியுதா உங்களுக்கு? அதாவது ஒருத்தன் ஆன்லைனில் இல்லை அப்படின்னாக்கி வரல அப்படின்னாக்கி அவன் அவன் விட்டுட்டு ஓடிட்டான், அவன் அதை பண்ணிட்டான் இதை பண்ணிட்டான்னு சொல்கிறது அவா, அதாவது அவளோட ட்ரஸ்ட். இன்றைக்கி வந்து ஒரு சின்ன ஒரு மேட்ரு மட்டும் சொல்லிடுவோம். இப்போ வெளிநாட்டில் நடப்பது என்ன? ஓகேவா? வெளிநாட்டில் நடப்பது என்ன இன்னைக்கு இதை மட்டும் மட்டும் சொல்லிடலாம். சுருதி வந்து இப்போ எங்கே இருக்கான்னு உங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். புரியுதா உங்களுக்கு? வெ- வெளியே இருக்கா. அவள் வந்து யார் மூலமாக போனா? அத்தாய். புரியுதா உங்களுக்கு? என்னோட பழைய வீடியோவும் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். அத்தாய் நீங்கள் எத்தனை எத்தனை பேராக இருக்கட்டு அவளோட கமெண்டில் போய் கேளுங்க, அந்த அத்தாய் அப்படிங்கிறது யாருன்னு மட்டும் கேளுங்க. ஓகேவா? அந்த அத்தாய்ங்கிறவன் யார்? அந்த அத்தாய்க்கும் உன்னோட மகளுக்கும் என்ன தொடர்பு? நேம் அத்தாய். ஓகேவா? அவளுக்கும் உன்னோட மகளுக்கும் என்ன தொடர்பு? அந்த அத்தாய்க்கும் உனக்கும் என்ன தொடர்பு? ம் அவளோட ஃபோனில் வந்து அத்தாயின்னு தான் சேவ் பண்ணி வச்சுருப்பா. ஓகேவா? அவளோட ஃபோன் இருக்குது தெரியுமா? ஐஃபோனில் வந்து அத்தாய் அப்படின்னு சேவ் பண்ணி வச்சுருப்பா. ஃபோன் வந்துச்சுன்னா இங்கே மாமோய், புரியுது அவங்களுக்கு? மாமோய் அப்படின்னு தான் கூடுவா. ஒன்று சிம்பிள். ஆனால் அந்த அத்தாயை வச்சியும் இவளை வச்சு நம்ம சொல்கிறோம். அந்த அத்தாய் அப்படிங்கிறவன் வந்து ஒரு ஒன்றா நம்பர் விபச்சாரம், அதாவது வெளிநாட்டில் விபச்சாரம் பண்ண சப்ளை பண்ணக்கூடிய ஒரு புரோக்கர். அதாவது வெளிநாட்டில் வந்து பிள்ளைகளை, அதாவது நம்ம இந்தியாவில் இருந்தாலும் சரி, அதர் கண்ட்ரிஸ், அது நம்ம இந்தியா மட்டும் கிடையாது, அது வந்து உலகமாக விபச்சார கும்பல். அது வந்து அதர் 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 கண்ட்ரி கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய பெண்கள், புரியுதா உங்களுக்கு? பெண்களை வந்து விபச்சாரத்துக்கு வந்து இவன் வந்து விசா எடுத்து கொடுத்து வரவழைக்கிறது வந்து அந்த அத்தாய். அதுமாதிரி இந்த அத்தாய்ங்கிற வந்து ப- பணம், அதாவது இவங்க சொல்கிறாங்கல்ல, மற்ற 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 அக்கௌண்ட்டில் வந்து பணம் வாங்குறது வந்து அந்த அத்தாய் மூலியமாக வெளிநாட்டு பணத்தை வந்து இவங்க உள்நாட்டில் வந்து வாங்குறாங்க. அந்த அதை வாங்கி அது எப்படி அந்த பிளாக் மணியை வெளிநாட்டில் உள்ள பைசா வந்து ஒயிட் பண்ணுறாங்க, அது எல்லாமே வந்து நம்ம பேசுவோம். வர வர வீடியோவில் வந்து நம்ம அதை பற்றி எல்லாமே தெளிவாக பேசுவோம். ஓகேவா? இப்போ இந்த அத்தாயை பற்றி மட்டும் சொல்கிறேன். அந்த அத்தாய் வந்து இப்போ அஹ், இவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்பனா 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 ரொம்ப இப்படி ஒன்றுக்குள்ளே ஒன்று. புரியுதா உங்களுக்கு? யாரோ நம்ம குல்பி வாய்க்கும் நம்ம வெள்ளை குல்பிக்கும் அது வந்து ஒன்றுக்குள்ளே ஒன்று. அதாவது இங்கே இவளுக்கு ஏதாவது பிரச்சனை, ஏதாவது இவளுக்கு பணம் தேவை அப்படின்னாக்கி இவாளே ஒரு பிச்சைக்காரி. நீங்கள் நினைக்கிறீங்க இவட்ட எல்லாம் இருக்குண்டு, இவட்ட இவளுக்கு நேமில் எதுவுமே கிடையாது. இவளோட நேமில் எதுவுமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? அந்த வீடு முதல் கொண்டு நான் ஏற்கனவே என்னோடய பழைய வீடியோவில் வந்து அந்த வீட்டோட அட்ரஸ்லாம் சொல்லியிருப்பேன். அஞ்சு வீடு அஞ்சு அட்ரஸ் இருக்குது, அஞ்சு அட்ரஸ் இருக்குது. புரியுதா உங்களுக்கு? ம் அந்த அஞ்சு அட்ரஸ் தான் அவளோட அட்ரஸ். அதாவது இது வரைக்கும் எல்லா போலீஸ் ஸ்டேஷன்லையுமே ஒரு அட்ரஸில் இது வரைக்கும் அவள் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்ததே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? இது போலீஸ்காரங்களாக கண்டுபிடித்து எடுத்து இப்போ வந்து இவ வந்து பயத்தில் தான் இருக்கா. ஏன்னா ஓடி போயிட்டான் அப்படி டிலேடை டிலேட் பண்ணிவிட்டு நம்ம டிலேடை சேனல் டிலேட் பண்ணியாச்சு, இவன் எப்படியும் வரமாட்டான், இவனுக்கும் சப்ஸ்கிரைபரும் நாலாயிரத்தி ஐநூறு ஐயாயிரம் சப்ஸ்கிரைபர் நெருங்கிட்டு என்ன இவன் எப்படி வந்து திரும்ப எப்படி இவன் வந்து இது பண்ணுவான். நான் வந்து உங்கள்கிட்டையும் ஃபஸ்ட்டே சொன்னேன், எனக்கு வந்து சப்ஸ்கிரைபர் மெயின் கிடையாது, மோனிடேஷனும் இது மெயின் கிடையாது. எனக்கு என்ன, எனக்கு வந்து லைவ் போடுறதுக்கு மட்டும் ஆப்ஷன் வாங்கி கொடுங்கப்பா, எனக்கு இது போதும். லைவ் போடுறதுக்கு மட்டும் ஆப்ஷன் வாங்கி கொடுங்க. எத்தனை பேர் வந்ததுனாலும் என் லைவை பாருங்கள். புரியுதா உங்களுக்கு? எத்தனை பேர் வந்தனாலும் என்னோடய லைவை பாருங்கள். எனக்கு வந்து லைக்கு கூட வேண்டாம். எனக்கு வந்து இதில் வந்து சம்பாதிக்க அவசியம் கிடையாது. உண்மை மக்களுக்கு வந்து உண்மையை மட்டுமே நம்ம சொல்லுவோம். இவ அதாவது இவ வந்து மக்கள் நிறைய பேர்த்துல மிரட்டிட்டு இருக்கா. அது எப்படி மிரட்டிட்டு இருக்கா, இவளோட பேக்ரவுண்டில் என்னது, இவ வந்து என்ன தெரியுமாங்க, ஒன்றும் கிடையாது. அவன் முவகாரியை வந்து அந்த ராஜேஷுங்கிறவன் முதல் கொண்டு எல்லாரும் கூட படுக்க வைக்கிறான். படுக்க வச்சு எடுத்து இவாலாம் நல்லா குல்பியை வாயில வாங்க. சின்ன பையன் கூட பார்க்க மாட்டா, சின்ன சின்ன பையன் அந்த ராஜேஷ், ராஜேஷுங்க தம்பி தம்பிம்மா, அது வந்து சின்ன பையன். அந்த சின்ன பையன் கூட அன்னைக்கு இப்போ டூ டேஸ் முன்னாடி இவ வீட்டுக்கு போயிருக்கான். எதுக்கு போயிருக்கான்? எல்லாமே உங்களுக்கு புரிஞ்சிருப்பேன்னு நினைக்கிறேன். எல்லாமே குல்பியை வாங்கிட்டு போயிருப்போம். குல்பியை குல்பி குல்பி குல்பின்னு சொல்லி அதுக்கு எல்லா பசங்களும் வந்து ரொம்ப ஆசைப்படுறான்னு நினைக்கிறேன். சின்ன சின்ன பசங்க, படித்த பசங்க, அதாவது அவனோட படிப்பு, அதாவது ஐடி முடிச்சிருக்காங்க, அப்படி இல்லை அப்படின்னாக்கி சைபர் இன்ஜினியர் முடிச்சிருக்காங்கன்னா அது வந்து ஒரு நல்ல தொழிலுக்கு வந்து அதை யூஸ் பண்ணணும். புரியுதா உங்களுக்கு? ஒரு நல்ல தொழிலுக்கு யூஸ் பண்ணணும். அது வந்து அவள் வந்து எப்படி யூஸ் பண்ணுறது, ஒழுங்கா ரெடி, அவள் வந்து எப்படி யூஸ் பண்ணுறா, ம் அதை வந்து தவறான வழிகளில் அவள் பயன்படுத்துகிறான். அதை நல்ல வழியில் பயன்படுத்தலாம். அந்த பசங்களுக்கும் நான் சொல்கிறேன். அதாவது அந்த பசங்க இப்போ வந்து சின்ன சின்ன பசங்க, அதாவது அந்த பசங்களுக்கு ஜாஸ்தி வயசு எவ்வளோ இருக்கும், டீனேஜ். புரியுதா உங்களுக்கு? டீனேஜ் பசங்க. அந்த டீனேஜ் பசங்களுக்கு வந்து ஹார்மோன் ப்ராப்ளம் வந்து நல்லாவே இருக்கும். அதாவது உங்களுக்கும் தெரியும், என்னோடய வீடியோ இப்போ பார்த்துட்டு இருப்பீங்க, உங்களுக்கும் தெரியும். அது வந்து அவளுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட். அதாவது பசங்களுக்கு இந்த அதாவது அதாவது அவங்களோட ரத்தம் எல்லாமே வந்து ஹீட்டாக இருக்கும். ஹார்மோன் ப்ராப்ளமும் இந்த டீனேஜில் வந்து நல்லா யாருக்குமே இருக்குது. ஏன்னா வந்து நம்மளும் அந்த வயசை கடந்துட்டு வந்த பசங்க தான் அது வந்து. அதனால் நீங்களும் வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களுக்கும் தெரியும், நீங்களும் இந்த வயசெல்லாம் கடந்துட்டு தான் வந்திருப்பீங்க. இது வந்து நம்ம ஒளிவு மறைவு சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது, ஓப்பனாகவே பேசுவோமே நம்ம. அதனால் வந்து கூச்சப்பட்டு பேசுகிறதுக்கு ஒன்றுமே கிடையாது. இப்போ இது இப்படிப்பட்டவங்களை வந்து அவள் டார்கெட் பண்ணுறான். அந்த பசங்களையுமே டார்கெட் பண்ணி, அதாவது பெண்களை டார்கெட் பண்ணி விபச்சாரத்துக்கு தள்ளுறான். இவன் வந்து இந்த பசங்களை டார்கெட் பண்ணி இந்த பசங்க மூலியமாக இவனோட இதை ஹேக் பண்ணலாம், இப்போ இவனோட யூஆர்எல்லை ஹேக் பண்ணலாம், இவன் எங்கே இருக்கான், இது யார், இவனோட அட்ரஸ் என்ன, எப்போ கேட்டாச்சுன்னா நான் நீ தான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். அந்த யூஆர்எல்லை பார்த்தாலே அட்ரஸ் தெரிய போகுது. என்னோட யூடியூப்பை பார்த்தாலே அதில் கேட்டால் கூட அவனே அட்ரஸ் சொல்லுவான். என் ஃபோன் நம்பர் எல்லாமே இருக்குது. என் ஃபோன் நம்பரை பார்த்தாலே அட்ரஸ் எல்லாம் தருவான். இதுக்கு இப்படிப்பட்ட பசங்கள்லாம் தேர்ந்தெடுத்து அவனோட குல்பியை வாயில் வாங்கி, புரியுதா உங்களுக்கு, குல்பியை வாயில் வாங்கி மசாலா அரைச்சி, அது ராஜேஷ்ன்ற ஒரு பையன்லாம் இருக்கோம்ல, அது அந்த பையன் தான் வந்து அந்த பையனோட ஐடி இருக்குது தெரியுமா? அது வந்து எனக்கு நல்லாவே தெரியும். அது சுருதியோட ஐடி, அந்த வெள்ளை பன்னியோட ஐடி தான் அது. புரியுதா உங்களுக்கு? வெள்ளை குல்பி வெள்ளை பன்னி. என்ன என்ன பண்ணணும் அப்படின்னாக்கி மக்களே, ஒன்று ஒன்று சொல்லிட்டா, இப்போ இதில் கருப்பு கலரு இந்த ஃபோட்டோ இருக்கா? ம் கருப்பு கலர் இருக்கா? என்ன இந்த கருப்பு கலர் பக்கத்தில் பக்கத்தில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னாக்கி ஒரு வெள்ளை கலரு குல்பி வாங்கி வைப்போம். வெள்ளை கலர் குல்பினாக்கி வெள்ளை கலரு பொம்மை, வெள்ளை கலர் குரங்கு பொம்மையை வாங்கி வைக்கலாமா? அப்படி இல்லைனாக்கி வெள்ளை கலர் பன்னியை வாங்கி வைக்கலாமா? அது வந்து நீங்கள் டிசைட் பண்ணுங்கள். நம்ம வந்து விரைவில் நாளைக்கு நாளை கழிச்சு டூ டேஸ் த்ரீ டேஸ்க்குள்ள நம்ம லைவ் வர்றதுக்கு முன்னாடி நம்ம வாங்கி வச்சுருவோம். ஏன்னா அவை ரெண்டு பேரும் தான். புரியுதா உங்களுக்கு? அதேமாதிரி அந்த ஐடி வந்து அவளுக்குள்ள தான். அப்படி இல்லை அப்படின்னா அந்த பையனும் அந்த பையனோட ஃபோட்டோ போட்டிருக்காங்க. அந்த பையனும் ராஜேஷ் பண்ணிக்கிற பையன் உண்மை தான். ஆனால் அந்த ஐடியை வந்து ஆப்ரேட் பண்ணுறது எல்லாமே வந்து யார்? சுருதி. புரியுதா உங்களுக்கு? அந்த பையனை வந்து ஏற்கனவே இருந்தாலா அப்போ வந்து அந்த பையனோட தான் வந்து நல்லா அப்படியே அப்படி அப்படியே குல்பி என்னங்க அப்படியே ஒரு தொடர்பு. ரெண்டு மாதம் நம்மகிட்ட இருந்த தொடர்பு மாதிரி அங்கே இப்போ புதுசாக ஒரு தொடர்பு. புரியுதா உங்களுக்கு? அதே மாதிரி தொடர்பு எல்லாமே வச்சுட்டு இருக்காங்க மக்களே. என்ன தெரியுமா, இப்போ வந்து உங்கள்கிட்ட ஓப்பனாகவே சொல்கிறேன், நம்ம வந்து கூச்சப்படுறதுக்கு இல்லை. ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குன்னா நிறைய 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 விஷயங்கள் இருக்குது. என்ன தெரியுமா, இப்போ வந்து நான் ஒத்தையில் இருந்துட்டு அப்படி ரெக்கார்ட் பண்ணி பேசுகிறது எனக்கு வந்து எப்படியோ இருக்குது. ஏன்னா உங்ககிட்ட வந்து நான் வந்து லைவில் வந்து லைவாக உங்கள்கிட்ட கமெண்ட் படிச்சுட்டு நான் நீங்கள் ஏதாவது ஒரு விஷயம் கேட்டு நான் அதுக்கு பதில் சொல்லி, அதாவது நம்மளோட ஆப்போசிட் பார்ட்டி கூட நம்ம வந்து சான்ஸ் கொடுத்தோம்பா. நம்ம வந்து அப்படி கிடையாது. நம்ம வந்து நம்ம அவங்களெல்லாம் பிளாக் பண்ணிலாம் யாரையுமே விடலை. நம்ம வந்து எல்லாரும் ஐடிக்கு வாங்க, எல்லாரும் கமாண்ட் போடுங்க, எல்லாரும் என் என்ன பேசணுமோ எல்லாரும் பேசுங்க. அதான் என்னையே அறுத்து கிழிக்கணுமா நீங்கள் அதிலே வந்து அறுத்து கிழிங்க. நான் உங்களுக்கு வந்து விளக்கம் சொல்கிறேன். புரியுதா உங்களுக்கு? விளக்கம் சொல்கிறேன். அதே மாதிரி வந்து நிறைய சிஸ்டர்கள், அதாவது நிறைய சிஸ்டர்கள் இருக்காங்க, அவங்கள வச்சு கூட நான் பேசியிருப்பேன். அந்த சிஸ்டர்கள் கூட எனக்கு வந்து கால் பண்ணுறாங்க, தம்பி தம்பி என்னைய வச்சு நீங்கள் பேசாதுங்க தம்பி, நான் வந்து ஃபஸ்ட்டு இப்படி இருந்தது தான், இப்போ அப்படி கிடையாது, நான் வந்து ஏக நல்லா அனுபவிச்சிருக்கேன் அவங்களால. நிறைய பேர் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அது எல்லா பட்சம் பேச அவங்களோட பேர் சொல்லண்டாம், ஓகேவா? ஏன்னா வந்து நம்ம வந்து ஒருத்தங்க சொல்லிட்டாங்க, அதாவது நடந்தது என்ன அப்படின்னு ஒருத்தங்க வந்து நம்மளுக்கு வந்து விளக்கம் கொடுத்துட்டாங்க. அது அவங்க கூட நாங்கள் என்னென்ன பண்ணியிருக்கிறோம், அதாவது சித்ரா சித்ரா குல்பி சித்ரா வந்து என்னென்ன வேலைகள் பண்ணுறா, அவளுக்கு எங்கேருந்து பைசா வருது, என்ன பண்ணுறா, அவள் வந்து எ எதனால வந்து போலீஸ்காரங்க வந்து அவளோட கேஸை வந்து ஃபைல் பண்ணலை பண்ண மாட்டேங்க பண்ணுறாங்க, இப்போ எதுக்கு பண்ண மாட்டேங்கிறாங்க, அவள் எப்படி மக்கள்லாம் மிரட்டுறா, அதான் எவனும் கிடையாது. போலீஸ்காரனு சைபர் கிரைமில் உண்டு எவனும் தேடி ஒன்றும் எடுக்கலை. நான் சொல்கிறதான் இது. இவளை பற்றி நான் ஏ டு இசட். இவா பிரசன்னா, பிரசன்னா ஒன்றா நம்பர் தே பையன், புரியுதா உங்களுக்கு? ஒன்றா நம்பர் தே பையனாக்கி ஒன்றா நம்பர் தே பையன். சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் எப்படி எப்படி அனுபவிக்கணுமோ அதை வந்து அவன்ட அவன்ட அவன் அவனுக்கு தெரியும். இவன் வந்து எடுத்து ஃபோட்டோ எடுக்கிறது கொஞ்சமாவது மனசாட்சிங்கிறதே கிடையாது. அதுமாரி அந்த வெப்சைட்டு, அந்த யூகே தமிழனுங்கிற ஒரு ஐடின்னு நினைக்கிறேன், அவன் வந்து நம்மளாம் அறுத்து கிழிச்சிருக்கான். நிறைய பேர் எனக்கு அனுப்புவாங்க. ஆனால் நான் வந்து ஃபுல் வீடியோ பார்த்தது கிடையாது. ஆனால் அந்த பிரதருக்கு கூட தெரியும். ஏன்னா அந்த பிரதர் வச்சு எனக்கு தெரியாது. அதனால் நான் வந்து அறுத்து கிழிக்க போகிறது கிடையாது. அந்த பிரதருக்கு கூட தெரியும் இவங்களோட ஆட்டங்கள், இவங்களோட சில்மிசன்கள் என்ன அப்படின்ட்டு. ஏன்னா அந்த ஐடியா வந்து யாருக்குள்ளதுன்னு இவங்களுக்கே தெரியும். ஆ அதாவது ஒரு போர்ன் வெப்சைட்டில் இப்படி சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் போடுறாங்களா, ஒரு சாதாரண மனுஷன், இப்போ சாதாரண ஒரு மனுஷன் இருக்கிறான், அவன் வந்து ஒரு சின்ன சின்ன பிள்ளைகளோட வீடியோ வந்து போர்ன் வெப்சைட்டில் போட்டுட்டான். அப்படி இல்லைன்னைக்கு யாரோட ஃபோட்டோ போட்டான். இவ்வளோ நாள் அவங்க இருக்க முடியுமா? இவ தான் இருக்க விட்டுருவாளா? ஏன்னா இவள் தான் பவர் இருக்காமலா. ஒரு மைத்தம் கிடையாது அவளுக்கு. ஏ வாய்ச்சவுடால் ஒன்று, வாய்ச்சவுடால்னா வாய்ச்சவுடால். நம்ம எல்லாமே கண்டுபிடிச்சாச்சு மக்கள். எங்கேருந்து பணம் வருது, என்ன பண்ணுறா சுருதி, அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கா, அதோட ஃபோட்டோ மட்டும் நான் என்ன என்ன நான் வந்து லிங்கு லிங்கு போடக்கூடாது. லிங்கு போட்டாச்சு அப்படின்னா வேறு திரும்ப நம்மளுக்கு ஸ்ட்ரைக் ஆயிரும். நான் வந்து உங்களுக்கு வந்து மொபைலில் எப்படி காமிச்சேன் அதே மாதிரி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஆனால் வந்து அதோட லிங்கு இங்கு நான் வந்து போட மாட்டேன். ஓகேவா? மொபைல்லேயே நான் வந்து எல்லாமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். அதாவது எப்படி இருக்குது புரியுதா உங்களுக்கு? அந்த வெப்சைட்டில் சுருதி என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கா, இவன் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்கா, பிரசன்னா என்னென்ன பண்ணுறான், ராஜேஷ்மணி என்னென்ன பண்ணுறான், புரியுதா உங்களுக்கு? அது எல்லாமே எல்லாமே நான் உங்களுக்கு வந்து லைவ் வர நம்ம வந்து எல்லாமே வச்சு பேசுவோம். ஓகேவா மக்களே? ஓகே, ஒரு சின்ன ஒரு லைவ் தான் நம்மளுக்கு. ஏன்னா வந்து லைவ்னு தான் சொல்கிறேன், சின்ன ஒரு வீடியோ தான். லைவ் சீக்கிரம் வருவோம் மக்களே. லைவில் வந்துச்சுன்னு நினச்சி நம்ம அடித்து தூள் கலப்போம். ஓகேவா? அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஓகேவா? இரவு வணக்கம். Good night, good night.